அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். இமாம் வந்து இமாமோடு தொழுகிற போது இமாம் முதலாவது சலாம் கொடுத்தால் நாங்கள் சலாம் சொல்ல வேண்டுமா, அல்லது அவர் இரண்டு சலாமும் கொடுத்ததற்கு பின்னால் நாங்கள் சலாம் சொல்ல வேண்டுமா என்றால், இமாமினுடைய செய்கையை பொறுத்த வரைக்கும் இமாமுடைய ஒரு செய்கை முடிந்ததற்கு பின்னால் தான் நாங்கள் எங்களுடைய செய்கையை ஆரம்பிக்க வேண்டும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் தெளிவாக வருகிறது. ஃபைதா கப்பர ஃபகப்பிரு, அவர் தக்பீர் சொன்னால், தக்பீர் கட்டினால் அதற்கு பின்னால் நீங்கள் தக்பீர் கட்டுங்கள். அதே போன்று ஃபைதா சல்லம ஃபசல்லிம், அவர் சலாம் சொன்னால் தான் நீங்கள் அதுக்கு பின்னால் சலாம் சொல்லுங்கள். அப்போ இமாம் வந்து தன்னுடைய செய்கைகளை முடித்ததற்கு பின்னால் தான் ஒரு மௌமூமை பொறுத்த வரைக்கும் அந்த செய்கையை ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் அதனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைகள் உண்டு. இந்த அடிப்படையில் வந்து ஒரு இமாம் வந்து சலாம் சொல்லுகிற போது, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி சொல்லுகிற போது அடுத்த சலாமை கொடுத்ததுக்கு பின்னால் தான் நாங்கள் சலாம் கொடுக்க வேண்டும். ஏன்னா சில நேரங்களில் வந்து இமாம் முதலாவது சலாம் கொடுப்பதற்கு கொடுத்ததுக்கு பின்னால் சிலர் வந்து அடுத்த சலாமை ஆரம்பித்து இமாம் இரண்டாவது சலாம் சொல்வதற்கு முன்னால் அவர் சலாத்தை முடித்து விடுவார்கள் மௌமூம்கள். இது மார்க்கத்துக்கு முரணானது. இமாமை வந்து முந்திக் கொள்வது மார்க்கத்தில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிச்சயமாக இமாம் ஏற்படுத்தப்பட்டது என்னன்னு சொன்னால் பின்பற்றுவதற்காக. எனவே வந்து இமாமுக்கு மாறு செய்ய வேண்டாம் அப்படிங்கிற செய்திகள் பல நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து ஒரு இமாமுக்கு மாறு செய்வது மார்க்கத்துக்கு முரணானது, தொழுகையில் அது பாதிப்பை ஏற்படுத்தும். இமாமினுடைய செய்கை முடிந்ததற்கு பின்னால் தான் நாங்கள் செய்யணும். இமாம் ருக்கு செய்தால் இமாமோடு சேர்ந்து நாங்கள் ருக்கு செய்யக்கூடாது. இமாம் ருக்கு சென்று விட்டதுக்கு பின்னால் தான் நாங்கள் ருக்கு செய்ய வேண்டும். அதே போல் சுஜூதும் அப்படித்தான். ஏனென்றால் இமாமுக்கு முந்தக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக இப்படி நாங்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.